அண்மை செய்தி. சேலத்தில் தமிழ்நாடு அரசின் நிலத்தை பயன்படுத்தியதற்கு ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வாடகை பாக்கி வைத்துள்ள ஒன்றிய அரசு நிறுவனத்திற்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. நிலத்திற்கான வாடகை தொகையான ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் கோடியை ஒன்றிய அரசு நிறுவனம் பல ஆண்டுகளாக வழங்காமல் இழுத்தடித்து வருகிறது. மாநில அரசுக்கு வழங்க வேண்டிய தொகையை ஒன்றிய அரசு நிறுவனம் உடனடியாக வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு கனிம வளத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். இதை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அரசு நிலத்திற்கான வாடகை பாக்கி ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயை உடனடியாக வழங்காவிட்டால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழ்நாடு கனிம வளத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சக்திவேல் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சக்திவேல், தற்போது இந்த நோட்டீஸ் அனுப்பியதற்கான பின்னணி, அது குறித்த முதல் முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பவித்ரா. அதாவது சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ளது மாமங்கம் பகுதி. இந்த மாமங்கம் பகுதியில் சுற்றுவட்டார பகுதியில் மேங்கனசைட் எனப்படும் அந்த வெள்ளைக்கல் வெட்டெடுக்கும் பணி வந்து கடந்த பல ஆண்டுகளாகவே நடைபெற்று வருகிறது. சேலத்தின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த வெள்ளைக்கல்ல வந்து மத்திய அரசு நிறுவனமான ஒன்றிய அரசு நிறுவனமான ஸ்டீல் பிளான்ட், அதாவது உருக்காலையுடைய துணை நிறுவனமான ஸ்டெயில் ரீஃபேக்டரி என்ற நிறுவனம் தான் செயல்பட்டு வருகிறது. இந்த வெள்ளைக்கல்லை எடுத்து பல்வேறு பயன்பாட்டிற்கு இந்த வெள்ளைக்கட்டை வெள்ளைக்கல்லை பயன்படுத்தி வருகிறது. பல நூறு ஏக்கர் பரப்பளவில் இந்த வெள்ளைக்கல்லானது வருகிறது. இந்த வெள்ளைக்கல் இருக்கும் பகுதியானது தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான அரசு புறம்போக்கு நிலத்தில் இந்த இந்த பகுதியான இருப்பதன் காரணமாக இந்த நிலத்திற்கு தர வேண்டிய வாடகை தொகையை வந்து கடந்த பல ஆண்டுகளாக ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு தராமல் இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகிறது. கடந்த பல ஆண்டுகளாக இந்த நிலத்திற்கு தர வேண்டிய வாடகை தொகையான ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வகை வரை இந்த நில இந்த தொகையானது ஒன்றிய அரசு வந்து மாநில அரசுக்கு தராமல் காலம் தாழ்த்தி வருகிறது. பல முறை கனிம தமிழ்நாடு கனிம வளத்துறையின் சார்பில் பல முறை நோட்டீஸ் அனுப்பப்பட்டும் ஒன்றிய அரசானது, அதாவது ஒன்றிய அரசு நிறுவனமான ஸ்டெயில் நிறுவனம் இதற்கான தொகையை வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவது. தற்போது மீண்டும் தமிழ்நாடு அரசின் கனிமவளத்துறை சார்பில் மீண்டும் ஒரு அறிவிக்கை வெளியிட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது, அது அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் நிலுவைத் தொகையான ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் உடனடியாக வழங்க வேண்டும், இல்லை என்றால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே ஒன்றிய அரசானது தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய மாநில கல்வி நிதியும் தராமல் காலம் தாழ்த்தி வருகிறது. அதே போன்று தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ், அதாவது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் வர வேண்டிய தொகையும் வழங்காமல் இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக தற்போது சேலம் மாவட்டத்தில் ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் நிதியை ஒன்றிய அரசு தராமல் இருப்பது வெளிவந்திருக்கிறது. இந்த நோட்டீஸ் ஆனது தற்போது அனுப்பப்பட்டுள்ளது. மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பவித்ரா.
சேலத்தில் தமிழ்நாடு அரசு நிலத்தை பயன்படுத்தியதற்கு வாடகை பாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள் என்பதை உங்களுடைய விவரங்களாக வழங்கியமைக்கு நன்றி சக்திவேல்.